அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 155 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இந்த 156வது பாடத்தை துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த கிதாபை நாம் படிப்பதின் மூலம் வெறும் இலக்கணம் மட்டுமின்றி அதன் பயிற்சிகளில் பல விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். புது புது ஒத்தை வார்த்தைகள், அதே போல இஅராபு, அதே போல கவிதைகள் என பல விஷயங்களை நம்மளுக்கு பயிற்சியில் தருகிறார்கள். ஆகவே பாடத்தையும் கவனிக்காமல் பயிற்சியும் நாம் கவனிக்கும் பொழுது இந்த கிதாபின் மூலம் நாம் பல பலன்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வாருங்கள், தொடர்ந்து பாடத்தை காண்போம். இதன் மூலம் நாம் அரபி மொழியையும் அதன் மூலம் குர்ஆன் ஹதீஸையும் விளங்கி அதன்படி அமல் செய்து இந்த ஈருலகிலும் நாம் வெற்றி பெறுவதற்கும் இதை கற்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இலாஃபத் என்ற பொது தலைப்பின் கீழ் மூன்று பாடங்கள் நாம் பார்த்து இருக்கிறோம். முதலாவது பாடம் இலாஃபத்தே மானவியா வல்லஃபியா. இலாஃபத்தே மானவி என்றால் முலாஃபுக்கு இந்த இலாஃபத்தின் மூலம் மாரிஃபாவாகவோ இல்ல ஹாஸாகவோ மாறினால் அது இலாஃபத்தே மானவியா என்றும், இலாஃபத்தே லஃப்லியா என்றால் மாரிஃபாவாகவோ அல்லது ஹாஸாகவோ இந்த இலாஃபத்தின் மூலம் நடக்காது, ஆனால் வார்த்தையில் மாற்றம் வரும், அதனால்தான் வார்த்தை சார்ந்த இலாஃபத் என்று பார்த்தோம். அதே போல இலாஃபத்தே மானவியாவில் முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரக்கூடாது என்றும், இலாஃபத்தே லஃப்லியாவில் நான்கு விஷயம், நான்கு நிலைமையில் முலாஃபில் அலிஃப்லாம் வரலாம். அந்த முலாஃப் தஸ்னியாவாக இருந்தால், அந்த முலாஃப் ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தால், அல்லது அந்த முலாஃப் இலேஹிக்கு அலிஃப்லாம் இருந்தால், அல்லது முலாஃப் இலேஹி ஒரு அலிஃப்லாமின் பக்கம் கொண்டு இணைக்கப்பட்டிருந்தால் இந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரலாம் என்ற விஷயங்களை இந்த முதல் பாடத்தில் நாம் பார்த்தோம். அதே போல் இரண்டாவது பாடத்தில் நாம் ஒரு முத்தக்கல்லிமுடைய யா, தன்னிலையை குறிக்கக்கூடிய ஒரு யாவின் பக்கம் இணைக்கப்பட்ட அந்த முலாஃபுடைய சட்டத்தை பார்த்தோம். அப்ப ஒரு நான்கு நிலைமையில் கண்டிப்பாக அந்த முத்தக்கல்லிமுடைய யாவுக்கு ஃபதஹ் வர வேண்டும் என்று பார்த்தோம் அல்லவா? அந்த நான்கு நிலைமைகள் என்ன என்ன? அந்த முலாஃப் மன்கூஸாக இருந்தாலோ, அந்த முலாஃப் மக்சூராக இருந்தாலோ, அந்த முலாஃப் தஸ்னியா முசன்னாவாக இருந்தாலோ, அந்த முலாஃப் ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தாலோ, அப்பொழுது முலாஃப் இலேஹி யாவுல் முத்தக்கல்லிமாக இருந்தால் அந்த யாவுக்கு ஃபதஹ் கண்டிப்பாக வர வேண்டும். இந்த நான்கு நிலைமை தவிர முலாஃப் எப்படி இருந்தாலும் சரி, அந்த முலாஃபுக்கு இந்த யாவுல் முத்தக்கல்லிமனை நாம் சேர்த்து இலாஃபத்தில் எழுதினோம் என்றால் அந்த யாவுல் முத்தக்கல்லிமுக்கு ஃபத்தஹும் வரலாம், சுக்குனு வைத்தும் படிக்கலாம் என்று நாம் பார்த்தோம். அப்போ அந்த நான்கு நிலைமைகளில் முலாஃபுடைய கடைசி சுக்குனில் தான் இருக்க வேண்டும். அந்த நான்கு நிலைமையில் அல்லாத மற்ற எல்லா நிலைமைகளும் அந்த முலாஃபுடைய கடைசி யாவுக்கு தோதுவாக கசரில் தான் இருக்க வேண்டும் என்பதையும் நாம் இந்த பாடத்தில் நாம் பார்த்தோம் தெளிவாக. அதே போல் இறுதியாக மூன்றாவது பாடம், மா யுலாஃபு இலல் ஜும்லத்தி உஜூபன் வ ஜவாசன், அவசியமான முறையிலும் இன்னும் ஆகுமான முறையிலும் ஒரு வாசகத்தின் பக்கம் இணைக்கப்படும் ஒன்று என்பதை மூன்றாவது பாடத்தில் பார்த்தோம். இதிலே ஹைசு, இத், இதா இது மூன்றுமே லர்ஃபுகளாகும். காலத்தையும் இடங்களையும் குறிக்கக்கூடிய சில லர்ஃபுகளாகும். அதை தெளிவாக பாடத்தை நாம் கண்டோம். இந்த மூன்றுமே பின்னாடி ஒரு வாசகத்தின் பக்கம்தான் கண்டிப்பாக இணைக்க வேண்டும். ஒரு தனிப்பட்ட முஃப்ரதான ஒரு தனிப்பட்ட வார்த்தையில் இணையாது, இணைக்கக்கூடாது. அப்போ அவசியமான முறையில் ஒரு வாசகத்தின் பக்கம்தான் இணைக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பாடத்தில் நாம் பார்த்தோம். இந்த ஹைசு, இத், இதா என்ற மூன்றை மட்டும். அதற்கு பிறகு முபகமான மூடலான ஒரு காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் சொல் முலாஃபாக இருந்தால், உதாரணமாக ஹீன், வக்து இதை போன்று பெயர் சொல் என்னவாக இருந்தால் முலாஃபாக இருந்து அதை ஒரு வார்த்தையின் பக்கமும் நாம் என்ன செய்யலாம், அதை இலாஃபத் செய்யலாம். ஒரு வாசகத்தின் பக்கமும் அந்த ஹீனு, வக்து போன்ற முபகமான காலத்தை குறிக்கக்கூடிய அந்த இஸ்மை ஒரு வாசகத்தின் பக்கம் இலாஃபத் செய்யலாம், ஒரு தனிப்பட்ட வார்த்தையின் மீது இலாஃபத் செய்யலாம். அப்படி இலாஃபத் செய்யும் பொழுது அந்த மூடலான குறிக்கக்கூடிய அந்த வக்து, ஹீனு போன்ற அந்த பெயர் சொல்லுக்கு நம்ம ஏராபும் வழங்கலாம். முன்னாடி ஆம்பளை கவனித்து ஏராபும் வழங்கலாம், அதுக்கு ஃபதஹின் மீது முக்னியாவும் படிக்கலாம் என்றதை எல்லாம் நாம் பார்த்தோம். ஆக இந்த மூன்று பாடங்களுக்கான மொத்த பயிற்சிகளையும் தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட மூன்று பாடங்கள் நம்ம பார்த்து விட்டோம். அதற்கு சேர்த்து கிட்டத்தட்ட 15 பயிற்சிகள் நம்மளுக்கு மொத்தமாக கொடுத்துள்ளார்கள். ஆகவே இந்த மூன்றையும் கருத்தில் கொண்டு இந்த மூன்றையும் நாம் மறக்காமல் இருந்தால்தான் பயிற்சி இலகுவாக முடியும். வாருங்கள், இப்பொழுது நாம் ஒவ்வொரு பயிற்சியாக காண இருக்கிறோம். வாருங்கள், தொடர்ந்து பயிற்சிகளை காண்போமா? இப்ப முதலா பயிற்சிகள், தம்ரீனாத்துன் பயிற்சிகள். முதலாவது பயிற்சியை பாருங்க. பையின் குல்ல முலாஃபின் வ முலாஃபின் இலைஹி, ஒவ்வொரு முலாஃபியும் முலாஃபிலேஹியும் விளக்கு. ஒமையிசில் இலாஃபாத்தில் மானவியத்த மினல் இலாஃபாத்தில் லஃப்லியதி, மானவியாவான இலாஃபத்துகளில் இருந்து வேறுபடுத்து, இலாஃபத்துகளை வேறுபடுத்து, லஃப்லியாவான இலாஃபத்துகளில் இருந்து மானவியான இலாஃபத்துகளை வேறுபடுத்து. நாம் பாடத்திலே சொன்னோம், இலாஃபத்தை மானவியா என்று அரபியிலே மனம் செய்து கொள்ளுங்கள், அதே போல் இலாஃபத்தை லஃப்லியா என்று அரபியிலே மனம் செய்து கொள்ளுங்கள். அதோடைய விளக்கங்கள், அர்த்தங்கள் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம், சரியா? இப்ப இலாஃபத்தை லஃப்லியாவிலிருந்து இலாஃபத்தை மானவியாக்களை நீங்கள் வேறுபடுத்து, நீ வேறுபடுத்து. ஃபி துஆ இலாத்தி, பின்வரும் துவாவிலே. பின்னாடி ஒரு துவா வருது, சரியா? அந்த துவாவுல பின்வரும் துவாவிலே லஃப்லியான இலாஃபத்துகளில் இருந்து மானவியான இலாஃபத்துகளை நீ வேறுபடுத்து. இன்னும் ஒவ்வொரு முலாஃப் முலாஃபியை விளக்கு. பின்னாடி வரக்கூடிய ஒவ்வொரு முலாஃப் முலாஃபிலையும் விளக்கணும். அது இலாஃபத்தை மானவியா இலாஃபத்தை லஃப்லியான்னு என்ன செய்யணும், வேறுபடுத்தணும், அவ்வளவுதான், சரியா? பின்னாடி ஒரு பெரிய துவா வருது. அந்த துவாவுக்கான அர்த்தத்தை பார்த்துட்டு அவங்க சொன்ன மாதிரி என்ன செய்யலாம், ஒவ்வொரு முலாஃபையும் ஒவ்வொரு முலாஃபிலையும் நம்ம வேறுபடுத்தலாம். இலாஃபத்தை லஃப்லியா மானவியான்னு சொல்லி என்ன செய்யலாம், வேறுபடுத்தலாம், சரியா? அப்ப பாருங்க, தஆ அராபியும், ஒரு கிராமவாசி துவா செய்தார். ரப்பஹு, தன் இறைவனிடம் துவா செய்தார். ஃபகால, எனவே கூறினார், யா இமாத மல்லா இமாத லஹு. இப்ப யா இமாத மல்லா இமாத லஹுனா யாருக்கு துணையே இல்லையோ அவருக்கு துணையானவனே.
யாருக்கு துணையே இல்லையோ அத்தகைய ஒருவனுக்கு துணையானவனே. வா யா ருக்குன மல்லா ருக்குன லஹு, அப்ப யாருக்கு ஆதரவே இல்லையோ அத்தகைய ஒருவனுக்கு ஆதரவானவனே. சரியா? வ யா முஜீர லஅஃபா, இப்ப பலகீனமானவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பவனே. வ யா முன்கீதல் ஹல்கா, அழிந்து போர்பவர்களை காப்பவனே. வயா அதீமர் ரஜாஇ, பெரிய நம்பிக்கை ஆதரவு வைக்கப்படுபவனே. அந்தல்லதி, நீதான் அல்லது எத்தகையவன் என்றால் சப்பஹலக சவாதுல் லைலி, இரவின் இருளும், வ பயாலுன் நஹாரி, பகலின் வெண்மையும், வ லவ்உல் கமரி, இன்னும் சந்திரனின் ஒளியும், அதே போல் வ ஷுஆ ஷம்சி, அதே போல் சூரியனின் கதிரும், வ ஹஃபீஃபு ஷஜரி, இன்னும் மரங்களின் சலசலப்பும் உனக்கே தஸ்பீஹ் செய்கின்றதே, அத்தகையவனாக இருக்கின்றாய். அந்த நீதான் அல்லது எத்தகையவன், சப்பஹலக உனக்கு தஸ்பீஹ் செய்கின்றது, உன்னை தான் தஸ்பீஹ் செய்கின்றது. சவாலுலை இரவின் இருளும் பகலின் வெண்மையும் அதே போல் சந்திரனின் ஒளியும் சூரிய கதிரும் அதே போல் மரங்களின் சலசலப்பு உனக்கே தஸ்பீஹ் செய்கின்றன. அல்லாஹும்ம யா அல்லாஹ் இன்னக நிச்சயமாக நீ முஈனுல் முத்தகிலீன், அப்ப நீ உதவி செய்ய கூடியவனாக இருக்கிறாய். அலைக்க உன் மீது சாயக்கூடியவர்களை உதவி செய்ய சாயக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறாய். அந்த இன்னும் நீதான் ஷாஹிதுஹும், இன்னும் அவர்களுக்கு சாட்சியாளனாக இருக்கிறாய். முத்தலிஉ அலா லமாஇரிஹிம், அவர்களுடைய உள்ரங்கம் அவர்களுடைய உள்ளங்களின் மீது அறிந்தவனாக இருக்கிறாய். சிர்ரி என்னுடைய ரகசியம் லக்க உனக்கு மக்ஷூஃபுன் திறக்கப்பட்டதாக இருக்கிறது. என்னோட ரகசியம் எல்லாம் உனக்கு தெரியும். என் ரகசியம் லக்க உனக்கு மக்ஷூஃபுன் திறக்கப்பட்டதா இருக்கு. வான இலைக்க மல்ஹூஃபுன், நான் உன் பக்கம் ஆசை பிரியம் கொள்ளப்பட்டவனாக இருக்கிறேன். உன் பக்கம் எனக்கு என்ன இருக்கு? ஆசை பிரியம் இருக்கின்றது. அப்போ உன் பக்கம் பிரியம் ஆவல் உள்ளவனாக ஆவல் கொள்ளப்பட்டவனாக இருக்கிறேன். இதா அவுஹஷத்னில் குர்பத்து, என்னை தனிப்பித்தால், அவுஹ வருஷத்துனா என்னது? தனிமையில உணர்வது. சரியா? அப்ப இதா அவுஹஷத்னி அல் குர்பத்து, அந்நியத்தன்மை என்னை தனிமைப்படுத்தும் சமயத்தில் ஆனசனி திக்ருக, உன்னை நினைப்பது, உன்னை நினைப்பது எனக்கு ஆறுதல் அளிக்கிறது. இப்ப அந்நியத்தன்மை யாருமே தெரியாம ஒரு மாதிரி அந்நியத்தன்மையா இருக்கணும். சில டைம் நம்ம லோனா ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி அந்நியத்தன்மை எனக்கு என்னை என்ன செய்யும் பொழுது, தனிமைப்படுத்தும் பொழுது, எல்லாரையும் விட்டு தனிமையா இருக்கும் பொழுது உன்னை நான் நினைக்கும் போது எனக்கு ஆறுதலா இருக்கு. சரியா? அதே போல வைதா அக்கப்ப தலைய, என் மீது மூடும் சமயத்தில், அல் குமூமு துக்கங்கள் என் மீது மூடும் சமயத்தில், லஜத்து நான் ஒதுங்குகிறேன், இலால் இஸ்திஜாரத்தி பிக்க உன்னை கொண்டு. அப்ப இலல் இஸ்திஜாரத்தி பிக்க உம்மை அடைக்கலம் தேடி உன் பக்கமே ஒதுங்குகிறேன், உன்னை கொண்டே அடைக்கலம் தேடி நான் ஒதுங்குகிறேன். இல்மன் அறிந்தவனாக, பி அன்ன அசிம்மத்தல் உமூரி நிச்சயமாக அனைத்து காரியங்களின் அசிம்மத், அசிம்மத் என்றால் கடிவாளம், அனைத்து காரியங்களின் நிச்சயமாக அனைத்து காரியங்களின் கடிவாளமாகிறது. குல்லஹா அனைத்து, குல்லஹானா அசிம்மத்தல் உமூரி குல்லஹா, அந்த காரியங்கள் அனைத்திற்கான கடிவாளமாகிறது பியதிக்க உன்னுடைய கையை கொண்டுதான் இருக்கிறது. இப்ப எல்லாத்துடைய கடிவாளம், எல்லா விஷயங்களுடைய கடிவாளம் உன் கையில தான் இருக்கு. வ மஸ்தரஹா அன் கலாஇக, இந்த அண்ணல போய் சேர்க்கணும். சரியா? அப்ப எல்லா விஷயங்களின் கடிவாளங்களும் உன் கையை கொண்டுதான் இருக்கிறது. வ மஸ்தரஹா அதனுடைய ஆதாரமும் அன் கலாஇக உன்னுடைய விதியின் கொண்டுதான், உன்னோட விதியை தொட்டுதான் இருக்கிறது. அப்ப விஷயங்கள் அனைத்துடைய ஆதாரம் அசல் அர்த்தம் மஸ்தர் எங்கிருந்து புறப்படுது? அப்ப எல்லா விஷயங்களுடைய மஸ்தர் அந்த ஆதாரம் என்பது அன் கலாஇக உன்னுடைய விதியை தொட்டுதான் இருக்கிறது என்பதை அறிந்தவனாக உன்னை கொண்டு இஸ்திஜாரத் நான் ஒதுங்க தேடி உன் பக்கமே நான் ஒதுங்குகிறேன். சரியா? அடைக்கலம் தேடி உன் பக்கமே நான் ஒதுங்குகிறேன். இப்ப இதோடைய அர்த்தம் பார்த்தாச்சா? வாருங்கள், இது இருக்கக்கூடிய ஒவ்வொரு இலாஃபத்தையும் நம்மளுக்கு விளக்க சொல்றாங்க. இது ஃபுல்லா இலாஃபத்து தான் இருக்குது. அந்த இலாஃபத்தை தான் இப்ப என்ன செய்ய போறோம், நம்ம விளக்க போறோம். சரியா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் ரப்பஹுன்னு வந்துச்சு, அதுல இருந்து தான் ஆரம்பிக்குது. இப்ப ரப்பஹு என்பதுல எது முலாஃபு எது முலாஃப் இலைஹின்னு விளக்க சொன்னாங்க. ரப்பன்றது முலாஃபு, இந்த ஹூ இருக்குல்ல லமீர், அதான் அல் லமீர், அல்ஹா என்ற அந்த லமீர் தான் முலாஃப் இலைஹி. அப்ப அது விளக்க சொன்னாங்களே, விளக்கியாச்சு. இப்ப இலாஃபத்தை மானவியாவா லஃப்லியாவான்னு வேறுபடுத்தி காட்ட சொன்னாங்களே. அப்ப ரப்பன்னு நம்ம தெரியும், வஸ்ஃபு இல்லாம இஸ்மு வந்துட்டாவே அது மானவியா தான். இப்ப ரப்புன்றது ஒரு இஸ்மு தானே, வஸ்ஃபு குறிக்காதுல, அப்போ அது பெயர் தானே. அப்ப அது வஸ்ஃபை குறிக்கவில்லை, அதனால இது மானவியத்தும், இது மானவியா தான். அடுத்து இமாத மண் அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல, இமாத மண்.
யாருக்கும் துணை இல்லாதவனுக்கு நீயே துணைன்னு பார்த்தோம்ல, துணையானவனேன்னு. அப்ப இமாத மண்ல இமாத என்பது முலாஃபு, மண் என்பது முலாஃபிலேஹி. அப்ப இமாத என்பது மானவியத்துன், மானவியா. ஏன் பின்னாடி என்ன இல்லை, அதோடைய மாமூல் வரல. சரியா? இப்ப இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்ததுக்கு முன்னாடி என்ன வந்திருக்கும், மாமூல் வந்திருக்கும் சொன்னோம்ல. அப்ப அதுதான் என்னவாகும், வஸ்ஃபாக வந்து அதுக்கு மாமூலாக வந்தால்தான் அது லஃப்லியாவாகும் பாடத்துல படிச்சோம்ல. இப்ப இது அவ்வாறு வரவில்லை, அதனால இது மானவியா தான். அடுத்து பாருங்க, ருக்குன மண் படிச்சோம், இதுவும் அதே போலதான், இது இஸ்மு தானே, வஸ்ஃபு கிடையாதுல. அப்ப இது இஸ்மு பின்னாடி மண் வந்துருச்சு. அப்ப இந்த ருக்குனன்றது மௌசூஃபு, முலாஃபு, மண்ணுன்றது முலாஃபிலிஹி. இப்ப இது என்ன வகை? மானவியத்துன், மானவியாவாகும். அடுத்து பாருங்க, நம்ம என்ன படிச்சோம், முஜீர லுஅஃபா அப்படின்னு படிச்சோம்ல. அப்ப இது முஜீர்ன்றது இஸ்மு ஃபாயில், அப்ப இது வஸ்ஃபு தானே. அப்ப அது பின்னாடி வரக்கூடியது என்ன அர்த்தம் வச்சோம்ல, என்னது, பலகீனமானவர்களுக்கு ஒதுங்கக்கூடியவனாக இருக்கிறாய் அப்படின்னு தானே அர்த்தம் வச்சோம். இப்ப அடைக்கலமாக இருக்கிறாய் பலகீனமானவர்களுக்கு, அப்ப இது மஃபூலாக இருக்குது. அப்ப இது மானாலா என்ன செய்யுது, மாமூலா இருக்குது. ஓகேவா? அப்ப அதே போல இது வஸ்ஃபாவும் இருக்குது. அப்ப இது லஃப்லியா தானே. இப்ப முஜீர் என்பது முலாஃபு, லாஃபான்றது முலாஃபிலிஹி, இது ஒரு லஃப்லியாவாகும். ஏன்னா இது வஸ்ஃபு. முன்கில் பார்த்தோன்னே இது இஸ்மு ஃபாயில், அப்ப என்னது நம்ம முடிவு பண்ணிட வேண்டியதான், இது என்னதுதான் லஃப்லியான்னு. ஏன் இது முன்கிதுன்றது அல் ஹல்கான்றது அதோடைய மஃபூல், இது முன்கிதுன்றது அமல் செய்யும்ல. இப்ப இது ஒரு ஆமில், இஸ்மு ஃபாயில் ஆமில், ஹல்கான்றது மஃபூல். சரியா? அப்ப இது அமல் செய்யுது, முன்கிது வஸ்ஃபா இருக்கு, இதை பார்த்தோன்னே நம்ம லஃப்லியான்னு முடிவு பண்ணிடலாம். இப்போ முன்கிது என்பது முலாஃபு, ஹல்கா என்பது முலாஃபிலிஹி, இது ஒரு லஃப்லியத்துன், இது லஃப்லியாவாகும். நம்ம வஸ்ஃபுன்னா வஸ்ஃபாக இருந்தாவே நம்ம முடிவு பண்ணலாம். இஸ்மு ஃபாயிலா இஸ்மு மஃபூலா இருந்தாவே நம்ம என்ன செஞ்சிடலாம், முடிவு பண்ணிடலாம். சரியா? அப்படி இல்லாம வேற எது வந்தாலும் தான் அது மானவியா மாறிடும். இப்ப அதீம், அதீம் என்பது என்னது, ஒரு வஸ்ஃபா கொடுக்க முடியாதுதான். இஸ்மு மஃபூலோடைய அர்த்தம் கொடுக்கலாம். சரியா? பெரும்பாலும் இஸ்மு மஃபூலோடைய அர்த்தம் வரும். ஓகேவா? அப்ப அர்-ரஜா இ, அப்ப அதுக்கு என்ன செஞ்சிருக்கு, மாமூல். இது ஆமில், இது மாமூல். ஓகேவா? இதுவும் அமல் செஞ்சிருக்கு. அப்ப இது வஸ்ஃபா கொடுக்கலாம்ல, அப்புறம் இது லஃப்லியா தான். சரியா? இப்ப அதீம் என்பது முலாஃபு, ரஜா என்பது முலாஃபிலிஹி, லஃப்லியத்துன். இது வஸ்ஃபா வர்றதுனால இது லஃப்லியத்துன். அப்ப அடுத்து பாருங்க, சவாதுல், இதெல்லாம் ஃபுல்லா இஸ்மு தான். சவாது, பயாலு, லவ், சுவா, ஹஃபீஃப், ஹஃபீஃப் இல்ல, இது வரைக்கும் என்னதுதான், இஸ்மு தான். ஓகேவா? அதான் பாருங்க, சவாதுல் லைலி, இப்ப இரவின் அந்த இருள் அப்படின்னு படிச்சோம்ல. இப்ப சவாது முலாஃபு, லைலின்றது முலாஃபிலிஹி, இது இஸ்மு தானே, வஸ்ஃபு கிடையாதுல, அதனால இது மானவியத்துன். இது வஸ்ஃபா இருந்தா தானே லஃப்லியா, அப்ப இது மானவியாவான இலாஃபத். பயாலு நஹார், இதுவும் வஸ்ஃபு கிடையாது, என்னது, இது ஒரு இஸ்மாக தான் இருக்கிறது, அதனால இது மானவியத்தும். சரி, பயால் முலாஃபு, நஹாரின்றது முலாஃப் இலைஹி, இப்ப இது ஒரு மானவியத்தும். இப்ப லவ் என்பதும் ஒரு இஸ்மு தான், இது வஸ்ஃபு கிடையாது, இஸ்மு ஃபாயிலா இஸ்மு மஃபூலாவோ இது வரல, அதனால இது லவ் என்பது என்னவாக இருக்கிறது, முலாஃபு, கமர் என்பது முலாஃபிலேஹி. அப்ப இது வந்து மானவியா தான். ஏன் இங்க இஸ்ம் வஸ்ஃபா வரல, வெறும் என்னதான் இஸ்மா தான் வந்திருக்கு. அடுத்து ஷுவா பாருங்க, இது அதே மாதிரிதான். ஷுவா முலாஃபு, ஷம்ஸ்ன்றது முலாஃபிலேஹி. ஷுவா என்பது இஸ்மு தான், வஸ்ஃபு கிடையாது, இஸ்மு ஃபாயில் இஸ்மு ஃபூலா இல்லை. அதனால இதுவும் என்னதான் மானவியா தான். அடுத்து ஹஃபீஃபு ஷஜர்னு பார்த்தோம். அப்ப இதுவெல்லாம் ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்த்துட்டே வரோம். பாடம் 3 பாடங்களையும் ஞாபகம் வச்சாதான் இது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய முடியும், முழுமையாக புரிஞ்சு கொள்ள முடியும். அதனால மேல இருந்து எல்லாத்தையும் என்ன செய்யணும், பார்த்துக்கிட்டே வரோம். அப்ப இது ஹஃபீஃபு ஷஜர் என்பது, ஹஃபீஃப் என்பது ஒரு வஸ்ஃபு தான். அப்ப வஸ்ஃபு ஆமில் மாமூலாக வந்திருக்கு, அதனால இது என்னது லஃப்லியா தானே. அப்ப அதையும் எப்படி வஸ்ஃபு அதே போல ஹஃபீஃபும் ஒரு வஸ்ஃபு தான், அதனால இது என்னதுதான் லஃப்லியா தான். இப்ப ஹஃபீஃப் என்பது முலாஃபு, ஷஜர் என்பது முலாஃபிலேஹி, இங்க மானவியான்னு கொடுத்துருக்கு, இது என்னது லஃப்லியா தான். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, முஈனுல் முத்தக்கிலின்னு வந்துச்சுல, சார்ந்த அவனை சார்ந்தவர்களுக்கு உதவி செய்பவன். இப்போ முஈன் என்பது வஸ்ஃபு இஸ்மு ஃபாயில் அது. சரியா? அதனால பின்னாடி அது மாமூலா வந்திருக்குது. அப்ப என்னது இது வஸ்ஃபு வந்தாவே லஃப்லியா தானே. அப்ப முஈன் என்பது முலாஃபு, முத்தக்கிலீன் என்பது முலாஃபிலிஹி, லஃப்லியா தான். ஏன்னா இது இஸ்மு ஃபாயில் தானே, அப்ப மாமூல் தானே இது. இப்ப அடுத்து பாருங்க, ஷாஹிதுஹும். அப்ப இது பார்த்தோம்ல மேல, அவங்களுக்கு சாட்சியாளனா இருக்கிறாய்ன்னு நம்ம ஒரு வார்த்தை பார்த்தோம் மேல, அதுதான் இங்க போட்டிருக்காங்க. அப்ப ஷாஹித் என்பது இஸ்மு ஃபாயில் தானே, அப்ப அது அப்ப பின்னாடி வர்றது என்னது மஃபூல். அப்ப மானன் உள்ளுக்குள்ள அது அமல் செய்யுது. சரி, அப்ப ஷாஹித் என்பது முலாஃபு, லமீர் ஹும் என்ற லமீர், அதான் ஹும்னு பிராக்கெட்ல போட்டிருக்காங்க. ஹும் என்ற லமீர் முலாஃபிலிஹி, அது லஃப்லியத்துன். ஏன் இது இஸ்மு ஃபாயிலா இருக்குது. அதே போல் லமாஇர், இப்ப இது இஸ்மு. சரியா? அப்ப இது வஸ்ஃபாக வரவில்லை, வஸ்ஃபாக வராட்டி என்னதான் மானவியா தான். இப்ப லமாஇர் என்பது வஸ்ஃபில்லை, அதனால லமாஇர் என்பது முலாஃபு, அல் லமீர் ஹும், ஹும் என்ற லமீர் முலாஃபிலேஹி, லமாய இது வஸ்ஃப் இல்லாததினால் இது மானவியத்துன், இது வந்து மானவியா. சிர்ரி, அப்ப இதுவும் வஸ்ஃபு கிடையாது, அப்ப இதுவும் மானவியா தான். சிர் என்ற வார்த்தையும் என்ன கிடையாது, வஸ்ஃபு கிடையாது. இப்ப சிர் என்பது முலாஃபு, அல் அமீர் யா உல் முத்தக்கல்லிம் தன்னிலை குறிக்கூடிய யா என்ற லமீர் என்னவாகும், முலாஃபிலிஹி ஆகும். இந்த யா இருக்குல்ல என்னுடைய ரகசியம் அப்படின்னு, இப்ப இந்த யா முலாஃபிலிஹி ஆகும். அப்ப இது சிர் என்பது வஸ்ஃப் இல்லாததினால் அது மானவியத்தும், அது மானவியாவாகும். இதா அவுஹஷத்னி, அவுஹஷத்னின்னு வந்துச்சு, இங்க அந்த தா மிஸ் ஆயிருக்கு. ஓகேவா? மேல கித்தாப்ல இதா அவுஹஷத்னி தான் வந்துச்சு. அப்ப இதா அவுஹஷத்னி என்பதுல இதான் நம்ம படிச்சோம் லர்ஃபுன்னு, அதுக்கு பின்னாடி ஒரு ஜும்லாவே இலாஃபத்துல ஒரு மேல படிச்சோம்ல, அந்த அவுஹஷத்னின்ற அந்த ஜும்லாவே இலாஃபத்துல வந்திருக்கு. மூணாவது பாடத்துல படிச்சோம்ல, அதுதான் இங்க கொண்டு வந்திருக்கேன். இப்ப இதா என்பது லர்ஃபு, இந்த அவுஹஷத்னின்ற மொத்த இதா என்பது முலாஃபாக இருக்கிறது. இந்த அவுஹஷத்னின்ற மொத்த வாசகம், இந்த வாசகம் ஜும்லத்து அவுஹஷத்னி, அவுஹஷத்னி என்ற வாசகம் முலாஃபிலிஹியாக இருக்கிறது.
அப்ப இது என்பது இஸ்மு வஸ்ஃபு கிடையாது, தெளிவா தெரியுது. இது என்னது? இதா என்பது வஸ்ஃபு கிடையாதுன்னு தெளிவா தெரியுது. அப்ப மாணவியத்தன் மாணவியா தான். இப்ப அடுத்து பாருங்க, இங்க ஒன்னொன்னு பார்த்தோம்ல, திக்ருக்க உன்னுடைய நினைவு, உன்னை நினைப்பது எனக்கு ஆறுதல் இருக்குதுன்னு பார்த்தோம்ல. அப்ப திக்ருக்க என்பது, திக்ரு என்பது வஸ்ஃபு கிடையாது, இஸ்மு ஃபாயிலோ இஸ்மு மஃபூலோ கிடையாது. அப்ப இது மாணவியா தான். சரி, அப்ப திக்ருன்றது முலாஃபு, அல் அமீரு காஃப், காஃப் என்ற அல் அமீரு முலாஃப் இலைஹி ஆகும். இது வந்து மாணவியாத்துன், மாணவியா இலாஃபத்தி மாணவியா ஆகும். இப்ப இதா அகப்பத் அப்படின்னு பார்த்தோம்ல, அப்ப இதா என்பது லர்ஃபு நம்ம படிச்சிருக்கோம். இது முலாஃபு, அகப்பத், இதா என்பது முலாஃபு, அகப்பத் என்ற அந்த ஜும்லா அகப்பத் ஜும்லா ஃபேலியா தானே, ஃபேலை கொண்டு ஆரம்பிச்சா அது ஜும்லா ஃபேலியா தானே. இப்ப அந்த அக்கபத் என்ற வாசகம் என்னவாகும்? முலாஃப் இலைஹி ஆகும். இப்ப இதுக்கு பின்னாடி இலாஃபத்துல வாசகம் ஒரு வாசகம் தான் வரணும்னு நம்ம படிச்சிருக்கோம் கட்டாயமா, அதான் இங்க காட்டியிருக்காங்க. அதே போல இதா என்பது வஸ்ஃபு கிடையாது, இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூலோ கிடையாது, அது அர்ஃபு தானே. அதனால அது வஸ்ஃபு இல்லாததினால் இது என்னதான்? மாணவியா தான். சரியா? அடுத்து பாருங்க, கடிவாளங்கள், அசிமத் அலுமூர், விஷயங்களின் கடிவாளங்கள் எல்லாம் உன் கையில தான் இருக்குன்னு படிச்சோம்ல. அப்ப அந்த அசிமத் என்பது என்ன கிடையாது? வஸ்ஃபு கிடையாது. அதனால மாணவியா தான். அசிமத் என்பது முலாஃபு, உமூர் என்பது முலாஃப் இலைஹி. இது ஒரு மாணவியத்துன் மாணவியாகும். ஏன் அசிமத் என்பது முலாஃபு என்ன கிடையாது? வஸ்ஃபு கிடையாது. அதே போலதான் குல்லஹா, குல்லஹாவும் என்னதான்? குல்ல வஸ்ஃபு கிடையாது. அதனால குல்ல என்பது முலாஃபு, ஹா அல் அமீரு ஹா அல் ஹா ஹா என்ற அல் அமீர் ஆகிறது முலாஃப் இலைஹி ஆகும். இது மொத்தமும் என்னது? மாணவியத்துன் மாணவியத்தாகும். ஏன்னா முலாஃப் என்ன கிடையாது? வஸ்ஃபு கிடையாது. பியதிக்கன்னு படிச்சோம்னா அந்த எதிக்கு என்பது எது என்பது முலாஃபு, அல் அமீரு காஃபு, காஃப் என்ற அமீர், இந்த காஃப் இருக்குல்ல, காஃப் என்ற அமீர் என்னவாகும்? முலாஃப் இலைஹி ஆகும். மாணவியத்தும் என்னவாகும்? மாணவியாவாகும். ஏன் எது என்பது இது வஸ்ஃபு கிடையாதுல்ல, அதனால அது கை, கை என்பது அர்த்தம். அது எப்படி ஒரு தன்மையாகும்? சரியா? இஸ்மு ஃபாயில இஸ்மு மஃபூல் ஆகும் இல்லையா? அது இப்ப மஸ்தர், மஸ்தரஹா நாங்க மேல படிச்சோம்ல, இந்த மஸ்தரஹால மஸ்தர் என்பது முலாஃப், அல் அமீர் அல் ஹா, ஹா என்ற அல் அமீர் முலாஃப் இலைஹி ஆகும். இந்த ஹா என்ற அல் அமீர் என்னவாகும்? முலாஃப் இலைஹி ஆகும். இப்ப மஸ்தர் என்பது என்னது? இஸ்மு ஃபாயிலு இஸ்மு மஃபூலோ ஒரு வஸ்ஃபாக இல்லை. அதனால இது என்ன கிடையாது? லஃபியா கிடையாது, மாணவியா, மாணவியாகும். அதே போல கலா ஈக்கான்னு ஒரு வார்த்தை படிச்சோம். கலா என்பது மஸ்தர், சரி, அதனால இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூலோ ஒரு வஸ்ஃபாக இது இல்லை. இப்போ வஸ்ஃபாக இல்லைன்னா இதுவும் மாணவியா தான். சரி, அப்ப கலா இ என்பது முலாஃபு, அல் அமீர் அல் காஃப், காஃப் என்ற இந்த லமீர் முலாஃப் இலைஹி ஆகும், மாணவியர், இது மாணவியா தான். ஏன் கலா என்பது வஸ்ஃபு கிடையாது. சரியா? அப்ப பிரிச்சு சொல்ல சொன்னாங்க, அதோட காரணமும் ஒவ்வொன்றுத்துக்கும் சொல்லிட்டோம். சரியா?
அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இதுடன் முடிந்து விடைந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து அடுத்தடுத்த பாடங்களில் காண்போம். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.